இருக்கும். வித்தியாசமான சீப்புகள் கிடக்கு பாருங்க. பாருங்க, யூடியூப் பிரபல யூடியூபர். இதில் பாருங்க, வித்தியாசமான பொருட்கள் எல்லாம் இருக்கு. வணக்கம், நான் உங்கள் நிஷாந்த். இன்றைக்கு நாங்கள் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் இலங்கையில் மன்னாரில் திருக்கேஸ்வரம்ன்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே இருந்தோண்டு இப்போ மன்னார் டவுனில் வருட இறுதியை முன்னிட்டு மிகப்பெரிய சேல் ஒன்று நடந்துகிட்டு இந்த சேலை தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த போய் சேலை போய் பார்க்கலாம். இது வரைக்கும் எனது சேனலை நீங்கள் Subcribe செய்யாதாக்கள் Subcribe செய்து கொள்ளுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ தொடர்ந்து வந்துருக்கும். வாங்க, மன்னார் சேல் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் திருக்கேஸ்வரத்திலிருந்து மன்னார் டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் மன்னார் டவுனுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், மன்னார் டவுனுக்குள்ளே சேல் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு பாருங்கள், நிறைய ஆட்கள் வந்திருக்கணும். வழமையாக ஒவ்வொரு வருடமும் வருட கடைசியில் இப்படி சேல் நடக்கிறது. ஆனால் இந்த வருஷம் மிகவும் பிரமாண்டமான அளவில் அதிகமான மக்கள் வந்திருக்கணும். அதை விட அதிகமான பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு, வித்தியாசம் வித்தியாசமான. முதலாவது பார்க்குறோம் வெடிக்கடைகள். இதில் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பாருங்கள். லைட் ஐட்டங்கள் இதில் பாருங்கள். இங்கே உடுப்பு உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். பல்புகள், வித்தியாசமான லைட்டுகள் இருக்கு. இதில் பாருங்கள், பாக்ஸ் ஐட்டங்கள் பாருங்கள், எவ்வளவு ஆட்கள் இருக்கிறோம்னு சொல்லி. இன்றைக்கு கடைசி நாள் சேலுக்காண்டி எவ்வளோ பேர் வந்திருக்கணும். நிறைய பொருட்கள் இருந்தாலும் ஐஸ்கிரீம் வேன் இன்றைக்கு நிறைய பொருட்கள் இருக்குது. போய் பொருட்கள் எடுக்கிறதுக்கே சரியான கஷ்டமாக இருக்குது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்குது.
இந்தியாவில் உடுப்பு கடைகள். இதில் பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு சாமான்கள். இதில் கண்ணாடி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க, பல வகையான பெல்ட் ஐட்டங்கள்,
வாங்க ஆயிரம் ரூபா. சைட் பேக் இருக்குது, ஸ்கூல் பேக் இருக்குது ஆயிரம் ரூபா. பெரிய ஹேண்ட் பேக் இருக்குது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. மலிவு கடை எங்கெங்க கிடைக்காத மலிவான விலை.
ஹேண்ட்பேக்குகள் எல்லாம் இருக்குது.
வாங்க ஆயிரம் ரூபா.
வித்தியாசமான ஹேண்ட்பேக்குகள், அதை விட பெல்ட் ஐட்டங்கள், நிறைய ஐட்டங்கள்.
சைட் பேக் இருக்குது, ஸ்கூல் பேக் இருக்குது ஆயிரம் ரூபா. பெரிய ஹேண்ட் பேக் இருக்குது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. மலிவு கடை எங்கெங்க கிடைக்காத மலிவான விலை. வாங்க ஆயிரம் ரூபா. சைட் பேக் இருக்குது, ஸ்கூல் பேக் இருக்குது ஆயிரம் ரூபா. பெரிய ஹேண்ட் பேக் இருக்குது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. மலிவு கடை எங்கேயும் கிடைக்காத மலிவான விலை.
ஆயிரம் ரூபாய்க்கு வித்தியாசமான பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஹேண்ட்பேக் எல்லாம் இருக்குது பாருங்க.
வாங்க ஆயிரம் ரூபா. சைட் பேக் இருக்குது, ஸ்கூல் பேக் இருக்குது ஆயிரம் ரூபா. பெரிய ஹேண்ட் பேக் இருக்குது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. மலிவு கடை எங்கேயும் கிடைக்காத மலிவான விலை.
இந்தியாவில் பார்க்குறோம் பாருங்க, பல்ப் ஐட்டங்கள் இருக்கு. எவ்வளோ ஐயா பல்ப்? வெளியில் சொல்லுங்க எவ்வளோ என்ன இது? முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா. பெரிய பல்ப் எவ்வளோ ஐயா? இது எவ்வளோ? நானூற்றி ஐம்பது. இதில் பாருங்க, தொப்பி ஐட்டங்கள்.
வேற ஐநூறு ரூபா. சட்டியில் அடைக்கப்பட்ட அந்த வேற ரெண்டு ஐநூறு ரூபா. கடல் சோட்டு எடுங்க மூணு ஐநூறு ரூபா. அள்ளிக்கிட்டு போறாங்க அள்ளிக்கிட்டு போறாங்க வாங்க. மூணு அண்டு வேற ஐநூறு ரூபா. பெட்டியில் அடைக்கப்பட்ட அண்டு வேற ரெண்டு ஐநூறு ரூபா. கடல் சோட்டியில் அடைக்கப்பட்ட அண்டு வேற இரண்டு ஐநூறு ரூபா கொடுக்குறோம். மூணு
இதில் பாருங்க, கிளிப் ஐட்டங்கள்.
துவா ஐட்டங்களை பாருங்க, அஞ்சூறுரூவா விற்கிறாங்க. ஒரு சாரி ஒரு டவல் அஞ்சூறுரூவா. இதில் பாருங்க வித்தியாசமான மணிக்கூட ஐட்டங்கள் இருக்குது.
நானூறு ரூபா வாங்க, எல்லாமே நானூறு ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. கிட்ட வாங்க பாருங்க, நானூறு ரூபா. ஆரத்தியாய் ஆரத்தியாய் அந்த போத்தல் முன்னூத்தி ஐம்பது ரூபா. இருங்க, எல்லாமே நானூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா. வாங்க வாங்க, நானூறு ரூபா, நானூறு ரூபா.
இது எடுத்தாலும் நானூறுரூவா.
இந்த கடையில எதை எடுத்தாலும் நானூறு ரூபா, நானூறு ரூபா. வாங்க, நல்லா விளையாட்டு சாமான்.
இதில் பாருங்க வித்தியாசமான பொருட்கள் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க அந்த மட்பாண்டத்தில் செய்த சோடின் ஐட்டங்கள் நல்ல வடிவாக இருக்குது பார்க்கவே. வீட்டுக்கு வண்டி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஜல மண் சட்டிகள், கப்புகள், தண்ணி குசாக்கள், மண்ணிலே செய்த ஐட்டங்கள் எல்லாமே மண்ணில் செய்தது. சோடிச்சிருக்காங்க, நல்லா வடிவாக இருக்குது பார்க்கவே. வித்தியாசமான சீப்புகள் கிடக்கு பாருங்க.
பாடசாலை பிள்ளைகளுக்குரிய சாப்பாட்டு பட்டியல். மாபிள் கப்புகள் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மாபிள் கப்புகள். இங்கே பாருங்க, யூடியூப் பிரபல யூடியூபர் அரவிந்த் அண்ணாவை சந்திச்சிருக்கிறோம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் அரவிந்த் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி சேல் எப்படி இருக்கு?
சரி, நல்லா இருக்குண்ணே. சரி, நல்லா போய் கொண்டிருக்கு. நிறைய பொருட்கள் இந்த முறை போட்டிருக்காங்க.
ஒவ்வொரு வருஷமும் இந்த சேல் வாரவீங்க. போன வருஷம் இந்த சேலால வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே பத்து லட்சம்.
போன வருஷம்.
இந்த வருஷம் மூன்று.
இன்றைக்கு நாங்கள் மன்னாரில் நடந்த பிரபலமான சேல் பற்றி தான் பார்த்து நாங்கள். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே.